அவர் இருப்பது திருஷ்டியில் தானே. அப்போ அவருக்கு ஈகோ இருக்குது, அவருக்கு ஆணவம் இருக்குது. அப்போ அவருடைய மனசில் எரிஞ்சு கொண்டு தான் இருக்குது. அப்போ எரிஞ்சு கொண்டு இருக்கிற மனசு உண்மையை சந்திக்கலை, சத்தியத்தை சந்திக்கலை. அப்போ சத்தியத்தை சந்தித்தவருடைய மனம் தீ, இங்கே மனதில் தீ அழிந்து போகிறது. அப்போது ஆணவம், ஈகோ அழிந்து போகிறது. இந்த தீ அழிந்து போகிறதும் ஆணவம் அழிந்து போகிறதும் இந்த ஈகோ அழிந்து போகிறது எல்லாமே ஒன்று தான். அப்போ தீ அணைந்ததன் பிறகு அப்போ அங்கே என்ன சாமானியம், அங்கே அதுக்கு எதுக்குமே வேல்யூ கிடையாது, எதுக்குமே மதிப்பு இல்லை, எல்லாமே சமநிலை. அது சுபாவ தர்மமும் அவரும் ஒன்று தான். இந்த மரம் போல், மரத்தில் கிளைகள் இருக்குது, காய்கள் இருக்குது, பூக்கள் இருக்குது, இலைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. மரத்தில் எவ்வளோ பறவைகள் வந்து தங்குது, மிருகங்கள் வாழுது. இந்த மாதிரி மரத்தில் வந்து பறவைகள் கூடு கட்டுது, குஞ்சு பறிக்குது. அதே போல் அணில், இன்னும் குரங்கு, இந்த மாதிரி பல உயிரினங்கள் அந்த மரத்தில் வாழுது. ஆனால் இது மரத்துக்கு அது ஒரு பிரச்சனையே கிடையாது. மழை வந்தாலும் ஒன்று தான், காற்றடித்தாலும் ஒன்று தான், வெயில் அடித்தாலும் ஒன்று தான். மரத்தை வெட்டினாலும், மரத்தை பொளந்தாலும், மரத்தை எது செஞ்சாலும் மரத்துக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. மரம் அது பாட்டுக்கு இருக்கும். அப்போ மரத்துக்கு தேவையானதை அது இந்த பூமியிலேருந்து பெற்றுக்கொண்டு அது வாழும். அப்போ அது சுபாவத்தின் தன்மை தானே. அப்போ இதே போலத்தான் இந்த புத்த சுபாவத்தை அடைந்தவர் சாப்பிடுவார். ஆனால் நான் சாப்பிட்றேன்ற ஒன்று இங்கே கதை கிடையாது. அவர் உணவை எடுத்துக்கொள்வார். வழக்கம் போல் எல்லா காரியங்களிலும் அவர் ஈடுபடுவார். வீட்டில் இருக்கும் ஒரு மனிதன் சத்திய தர்மத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு வழக்கம் போல் எல்லா காரியத்திலும் அவர் ஈடுபடுவார். எதுலேயுமே அவர் நான் புத்த சுபாவம் அடைஞ்சிட்டேன் அப்படின்ற ஒரு ஆணவம் அவருக்கு வராது. அந்த ஆணவம் எல்லாம் அழிந்து போகிற நிலைக்கு வந்ததன் பிறகு அவர் சாமானியமாக அந்த வாழ்க்கையை வாழ்வார். குடும்பத்து தலைவனாக இருந்தால் அந்த குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் அவர் செய்வார். படிக்கிற பிள்ளைங்க இருந்தால் படிக்க வைக்க வேண்டிய காரியங்கள் அவர் செய்வார். வயசு பொண்ணாக தாய் தகப்பனாக இருந்தால் அவங்களுக்கு மருந்து மாத்திரைங்க, அவங்களுக்கு தேவையான விடயங்களை அவர் செய்வார். கணவன் மனைவியாக இருந்தால் அப்போ அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் அவங்க நடக்கும். அப்போ இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, எல்லாமே வழக்கம் போல் நடக்கும். ஆனால் அங்கே ஈகோ இல்லை, ஆணவம் இல்லை. அப்போது அந்த மனதில் எரிந்து கொண்டது தீ இல்லை, தீ அணைந்து விட்டது என்றால் சாமானியமாக அப்போ அவர் எதிர்காலத்தை பற்றின கற்பனையில் வாழ மாட்டார். இறந்த காலத்தில் பற்றின அவருக்கு எந்த ஒரு அதிர்வும் இல்லாமல் சாமானியம் இந்த நொடிக்குள்ளே இருப்பார். அவர் நொடிக்குள்ளே வாழ்வார், இந்த நொடியில் இருப்பார். அப்போ அவர் ரொம்ப தெளிவாக இருப்பார். அந்த தண்ணீரை போல், சுத்தமான பரிசுத்தமான தண்ணீரை போல் அவர் பரிசுத்தமாக இருப்பார். அவருக்கு அதிர்வு கிடையாது. அந்த அதிர்வு அற்ற நிலை தான் நிர்வாண சுபாவம். அதிர்வு இல்லைன்னு சொன்னால் அப்போ அங்கேயே அந்த எல்லாமே தணிந்து விட்டது. அப்போ எதுக்குமே அவர் கலங்க மாட்டார், எதுக்குமே அவர் பாய்ந்து போகவோ தடுமாற்றமோ எதுவுமே அவர்கிட்ட கிடையாது. அப்போ தடுமாற்றம் எல்லாமே தணிந்த நிலை, அந்த அதிர்வு தணிந்த நிலை. அப்போ அந்த ஈகோவும் தணிந்து விட்டது, ஆணவமும் அகங்காரம் எதுவுமே அங்கே இல்லைன்னு சொன்னால் அப்போது இதுதான் புத்த சுபாவம். அப்போ இதை வந்து வீட்டில் இருந்த ஒரு மனிதனாலேயும் இந்த சுபாவத்தை அடைய முடியும். அப்படி இருந்திருக்காங்க. கட்டிக்கார ஒரு தாய் தந்தையர், கண் தெரியாத தாய் தந்தையரின் மகன், குருட்டு தாய் தந்தையரின் மகன் தான் கட்டிக்கார புத்த காலத்தில் இருந்திருக்காரு. அவர் சத்தியத்தை புரிந்து உணர்ந்து அவர் வந்து நெசவு தொழில் தான் செய்திருக்கார். அவர் நெசவு தொழில் செய்து அவர் அந்த தொழிலை செய்து அதில் வரும் லாபத்தில் தன்னுடைய தாய் தந்தையை கவனித்து கொண்டு அவர் வீட்டில் தான் இருந்திருக்கார். அவர் காட்டுக்கு போகலை, எல்லாத்தையும் விட்டுட்டு நான் காட்டில் தான் இருக்கணும், நான் எல்லாம் புத்த சுபாவம் அடைஞ்சிட்டேன், நான் தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் யாரையும் விட்டுட்டு எங்கேயும் போகலை. அதே போல் விசாக்காவை அநாத பிண்டிக சிட்டுத்துமா, அதே போல் குஜுத்தரா ஒரு வேலைக்கார பெண், பணிப்பெண்ணாக இருந்தவர், ஒரு வெட்டு பணிப்பெண்ணாக இருந்த பணிப்பெண் கூட இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு பணியை செஞ்சிருக்காங்க. அப்போது அநாத பிண்டிக சிட்டுத்துமா என்பவர் வந்து ஒரு வியாபாரி, மாபெரும் வியாபாரி ஒருவர். அப்போ அவரும் இந்த சத்தியத்தை புரிஞ்சு உணர்ந்து வீட்டில் தான் இருந்திருக்கார். அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போகலை. இப்போ இதே போல் இன்னும் இருக்காங்க, ஏராளமாக இருந்திருக்காங்க புத்த காலத்தில். அப்போ அது இன்றைக்கும் சாத்தியம்தான். சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு நாங்கள் எங்கேயுமே போக வேண்டிய அவசியம் கிடையாது.
சத்தியத்தை புரிந்து கொள்வது என்பது வந்து மனதை பற்றி புரிந்து கொள்வது. மனம்தான் உலகம். மனதை வென்றால் உலகத்தை வெல்வோம். உலகத்தை வென்றால் அப்போ மரணத்தை வெல்வோம். இதுதான் சத்தியம். அப்போ இதுக்கு மேலே சத்தியம் ஒன்று கிடையாது. அப்போ அதை புரிஞ்சு கொள்றதுக்கு காட்டுக்கு போகணும், எல்லாத்தையும் விடணும் அப்படின்னு இன்றைக்கி சொல்லும் பொய்யான மனிதர்கள் இருக்கிறாங்க. புத்த தர்மத்தை புரிந்து கொள்ள நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போகணும். இப்போ இது பொய்த்தானே, பட்ட பொய்த்தானே. இப்போ புத்த காலத்தில் சத்தியத்தை புரிந்து கொண்ட வீட்டில் உள்ள மனிதர்களும் இருந்திருக்காங்க தானே. ஒரு வேடனின் மனைவி குஜுத்தரா, ஒரு வேடனின் மனைவி. வேடன் வந்து காட்டில் போய்ட்டு வேட்டையாடிக்கிட்டு வந்த மிருகத்தை அவர் வெட்டி சமைச்சு கணவனுக்கு கொடுத்து சாப்பிட்டு குழந்தைங்களோட அவங்க வாழ்ந்துருந்துருக்காங்க. சத்தியத்தை புரிஞ்சு கொண்டு, சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு நீங்கள் காட்டுக்கு போயிட்டு வேட்டையாடாதீங்க, அது பிழை அப்படின்னு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண இவங்க போக மாட்டாங்க. இவங்க தனிந்திருப்பாங்க. சத்தியத்தை புரிந்து கொண்டவர் வந்து உலகத்தை திருத்த போக மாட்டார். தன்னை திருத்தி கொண்டு தான் அந்த வழியில் பயணித்து தான் மனதை புரிந்து கொண்டு மனதிலிருந்து விடுதலை அடைந்து உலகத்திலிருந்து விடுதலை அடைந்து அவர் சாமானியமான இருப்பார். அப்போ உலகத்தை திருத்த அவர் போக மாட்டார். ஏன்னா உலகத்தை திருத்துவது என்பது வந்து லேசான காரியம் கிடையாது. அது முடியுமா? அது புத்தராலும் முடியாமல் போணுச்சு. புத்தர் சொன்னார் வழியே, நீ வாருங்கள், வந்து பாருங்கள், அப்போ உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு வழியை காட்டினார். வழிக்கு வந்தவர் தான் புரிஞ்சு கொண்டார். வழிக்கு வராதவர் என்ன செஞ்சார்னு பார்த்தா அவர் அவங்கவுங்க வழியில் போயிட்டு கடைசியில் அவங்க துன்பத்தில் தான் இருந்தாங்க. புத்த காலத்தில் எப்படியும் இருந்திருக்காங்க. தேவதத்த என்பவர் வந்து புத்த சுபாவத்தை அடைய முதல்ல சித்தார்த்தராக இருக்கும்போது அவருடைய மைத்துனரும் இந்த புத்த சாசனத்தில் ஒரு பிக்ஷுவாக இருந்திருக்கார். ஆனால் அவர் சத்தியத்தை புரிஞ்சு கொள்ளலை. புத்தர் கூடவே இருந்தார், பக்கத்திலே இருந்தவர். ஆனால் சத்தியத்தை புரிஞ்சு கொள்ள புத்தரை அவர் கண்டார் உருவத்தில் தான். சத்தியத்தினூடாக அவர் புத்தரை காணலை. அதனால் அவருக்கு சத்தியத்தை காண முடியாமல் போனது. புத்தரை பழிவாங்க பல முறை பல வித்தைகளை கையாண்டு புத்தரை கொல்லணும், நான் புத்தராகணுன்ற போட்டியெல்லாம் போட்டு பெரிய பெரிய ரகளையெல்லாம் பண்ணார். ஆனால் அவர் புத்தரை கண்டார் உருவத்தில். உருவத்தில் கண்டு உருவத்தை இல்லாமாக்கிட்டு நான் அந்த நிலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சார். அது நடக்காமல் போணுச்சு. சத்தியத்தை உண்மையான கண்டிருந்தால் அவர் புத்தரை கண்டிருப்பார். அப்போ அவரும் புத்த சுபாவம் அடைஞ்சிருப்பார். ஆனால் அவர் அந்த வழிக்கு வரல. இப்போ இந்த மாதிரி ஆட்களும் இருந்திருக்காங்க.
அப்போது வழியை சொல்வார் பகவான் புத்தர் அவர்கள், வழியை சொன்னார். வழிக்கு வந்தவர் அப்போ மரணத்தை வென்றார், உலகை வென்றார், மனதை வென்றார். வழியில் வராமல் நாங்கள் வெளியில் இருந்து கொண்டு, என்ன பேசியும் வரல. விடிய விடிய பேசி விடிஞ்ச பிறகு அந்த ராமாயண கதையில் சீதைக்கு லக்ஷ்மணர் என்ன முறை அப்படின்னு கேட்ட மாதிரிக்கு நாங்கள் விடிய விடிய இதை கேட்டும் வரல. நாங்கள் வழிக்கு வரணும். நீங்கள் 1000 போதனைகளை கேட்டாலும் வரல, அது வெறும் மைண்டில் இருந்து கொண்டு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு புரியாது. அப்போ நீங்கள் அந்த மைண்டில் இருப்பது தான் ஆத்ம கோணம். அப்போ அனாத்ம கோணம் என்பது மைண்டிலிருந்து நாங்கள் உணர்வுக்கு வரணும், ஃபீலிங்குக்கு வரணும். அப்போ இதை நாங்கள் ஃபீல் பண்ணி பார்க்கணும். ஃபீலிங்க்கு வந்து ஃபீலிங்கோட நாங்கள் இதை பார்த்தோம்னு சொன்னால் இது எங்களுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போது அதை புரிஞ்சு கொண்டதன் பிறகு அந்த வழிக்கு நாங்கள் நடைமுறையில் வந்தும் கையாண்டு பார்க்கணும். அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் நடந்து கொள்ளும் எல்லா விதத்திலும் கதைப்போம், தொழில் செய்வோம், வியாபாரம் செய்வோம், படிப்போம். இந்த மாதிரி வீட்டு வேலைகள், வீடு கூட்டுறதா, சமையல் செய்வதா, குளிப்பது, பல் துலக்குவது அப்படின்ற எல்லா இடத்திலும் எங்களுக்கு இந்த சத்தியத்தை காண முடியும். எந்த நொடியிலும், எல்லா நொடியிலும் நாங்கள் சத்தியத்தோடு தான் இருக்கோம். அப்போ அதை எல்லா நொடியிலும் நாங்கள் இதை விமர்சித்து பார்க்கும்போது நானாக செய்கிறேன், இப்போ எனக்கா நடக்குது அப்படின்லாம் விமர்சித்து பார்க்கும்போது அப்போ இங்கே சிஸ்டம் தான் நடக்குது. அந்த மரத்துக்கு நடக்கும் செயல் போல தான் இங்கே எல்லாமே சிஸ்டம் தான். ஒரு ரோபோவை போல தான் அது நடந்து கொண்டிருக்கு. கடைக்கு போகணும், என்ன சாமான் வாங்கணும், அதெல்லாம் வாங்குறோமா, பில்லை எழுதியாச்சு, சாமானை போட்டுக்கிட்டு போயாச்சு, காசை கொடுத்து சாமானை வாங்கியாச்சு, எல்லாமே செயல் நடக்குது. ஆனால் இங்கே நான் செய்வது கிடையாது, எல்லாமே சிஸ்டம். அப்போ சிஸ்டம் நடக்குது. அப்போ நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் இதை நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு. இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. அப்போ இதுதான் அவித்யா, அறியாமை. அந்த அறியாமையில் தான் நான் தான் செய்கிறேன், எனக்கு தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த நினைப்பிலிருந்து எங்களுக்கு விடுதலை அடையும் வழிக்கு வந்தால்தான் இது எங்களுக்கு புரியும். நினைப்பிலிருந்து விடுதலை அடைய முடியும். நினைப்புக்கு முதல்ல இந்த மனம் எப்படி உருவானது என்பதை புரிந்து கொண்டார். அது கல்யாண மித்ரவின் செய்தியில் தான் இருக்கிறது. குருநாதரின் செய்தி. அந்த குருநாதரின் செய்தியில், கல்யாண மித்ரவின் செய்தியில் சத்திய தர்மத்தை கேட்டு நாங்கள் விமர்சித்து பார்த்து அதை நடைமுறையில் கையாண்டு பார்க்கும்போது மனம் உருவான விதம் பற்றி நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்கிறோம். அப்போ தெரிஞ்சு கொண்ட விஷயத்தை விமர்சித்து பார்த்து நடைமுறையில் கையாளும் போது அப்போ மனம் எங்களுக்கு அடிமையாகும். அது வரைக்கும் நாங்கள் மனதுக்கு அடிமையாகி தான் போய் கொண்டிருக்கோம். இன்றைக்கி உலகமே இன்றைக்கி இப்படி தான் போய் கொண்டிருக்கு. உலகமே மனசுக்கு அடிமையாகி தான் இருக்குது.
மனசுக்கு அடிமையாகி மனம் சொல்வதையே செய்து கொண்டிருக்குது. அப்போ இதுதான் உண்மையான அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீள முடியும் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து புரிந்து கொண்டார். புரிந்து கொண்ட விடயத்தை நடைமுறையில் கையாண்டு பார்க்கும்போது மனசுக்கு ஒருபோதும் நாங்கள் அப்போ அடிமையாக மாட்டோம். மனதை வெல்லும் போது அவருக்கு மனம் அடிமையாகிறது. அப்போ எண்ணங்கள் வருது போகுது. எந்த எண்ணமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு எழுந்ததிலிருந்து பிறகு நித்திரைக்கு செல்லும் வரை எவ்வளோ காரியங்களை நாங்கள் ஈடுபடுறோம். அப்போ எல்லா செயல்களுக்கும் எல்லா நேரங்களிலும் எண்ணங்கள் நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி வருது போகுது வருது போகுது வருது போகுது. ஆனால் இந்த நொடியில் நான் என்று ஒன்றில்லை, என்னுடையதென்று இங்கே ஒன்று இல்லை, என்னுடைய ஆன்மா என்று ஒன்று இங்கே இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அப்போ இது ஒரு சென்சர் தான். கண்ணுக்கு வர்ணம் தெரியுது, காதுக்கு சத்தம் கேட்குது. அப்போ அதை யாராலும் தடுக்க முடியுமா? முடியாது. கண்களுக்கு தெரிவதை யாராலும் தடுக்க முடியாது, அது தெரியும். காதுக்கு கேட்பது வழக்கம் போல் கேட்கும், அதை தடுக்க முடியாது, அதை நிறுத்த முடியாது. மூக்குக்கு வரும் வாசனை மற்றும் துர்நாற்றம் அதையும் தடுக்க முடியாது, அதை நிறுத்த முடியாது. அது ஆட்டோமேட்டிக்காக நடக்குது, அதுவும் சிஸ்டமாக இயங்கி கொண்டு இருக்குது. அப்போது இதே போல் இந்த உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் செயல்படுது, அது இயங்குது. அப்போ இயங்கும் போது அப்போ அந்த செயல்பாடு நடக்குது, இந்த சிஸ்டம் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்போ இதே போல் இந்த ஆறாவதான சென்சர் மனம் என்கிற சென்சரும் இயங்குது. அது எண்ணங்கள் வருது போகுது. அது நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி என்று நாங்கள் தான் இதுக்குள்ளே எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கோம். இப்போ அதுக்குள்ளே நாங்கள் லாபத்தை தேடுறோம், நல்லதை தேடுறோம், இன்பத்தை தேடுறோம். அப்போ இதுக்குள்ளே தான் நாங்கள் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம். அப்போ அது வந்து என்றைக்கும் எங்களுக்கு லாபம் எப்போவுமே வந்துக்கிட்டு இருக்காது, இன்பம் எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்காது, மகிழ்ச்சி நல்லது எப்போவுமே வந்துக்கிட்டு இருக்காது. அப்போ எல்லாமே கலந்தது தான் வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அதில் எண்ணங்களில் வந்து நாங்கள் தேடிக்கொண்டிருப்பது.